இன்றைக்கி நம்ம Tasteful Samayal சேனலில் ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ரசத்துக்கு ரசப்பொடி இதெல்லாம் நம்ம தனியாக அரைக்க தேவையில்லை. வீட்டில் இருக்கிற சாதாரண பொருட்களை வச்சு எப்படி ரசம் பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு புளி கரைசல். இது வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதை நல்லா பிழிஞ்சு அதை எக்ஸ்ட்ராக்டை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு தக்காளி பழம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5-6 பல் பூண்டை வந்து இது மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கூடவே நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை இதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் இதையும் சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். இதெல்லாம் இந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால கையிலேயே நல்லா பிசைஞ்சு சேர்த்துக்கோங்க. இதுதான் ரசத்துக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி, நம்ம ரசம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். இப்போ ஒரு அடி கனமான பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு இதையும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 இல்லை 3 காஞ்ச மிளகாயை இது மாதிரி கிள்ளி இது கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து கருகிடக்கூடாது, நல்லா பொரிஞ்சு மட்டும் வரணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை பார்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை இது கூட சேர்த்து ஒரு மிதமான தீயில வச்சு இதை வந்து நல்லா கொதிக்க கொதிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் கொண்டு வாங்க. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும் போது இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சுவையான ரசம் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுவும் ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எப்படி வந்து நீங்கள் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் சுவையான சத்தான சுலபமான சமையல் ரெசிபீஸ்க்கு Tasteful Samayal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம்.